அனைவருக்கும் வணக்கம். இன்றைய திரை விமர்சன நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிற படம் வந்து DNA. இந்த படத்தில் அதர்வா, நிமிஷா சஜயன் மற்றும் பாலாஜி சக்திவேலு அப்படின்னு நிறைய நடிகர் பட்டாளமே இருக்குது. இசை வந்து ஜிப்ரான் பண்ணியிருக்காரு. படத்தோட கதையை பற்றி பார்த்தோம் அப்படின்னா, படத்தோட ஹீரோயின் வந்து கொஞ்சம் மன வளர்ச்சி பாதிக்கப்பட்டவங்க. நிறைய பேர் பொண்ணு பார்க்க வந்துட்டு இந்த பைத்தியத்தை நான் கட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க. இந்த டைமில் ஹீரோ அதர்வாவுக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்கவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க ஃபேமிலி போய் இந்த பொண்ணை பார்த்துட்டு இந்த பொண்ணை எப்படியாவது கட்டி வச்சிடணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அதர்வாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அதர்வாட்ட சொல்கிறாங்க, இது வந்து கொஞ்சம் மெண்டல் பொண்ணாம்பா, இதை கட்டிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது அதர்வா சொல்கிறார், இந்த பொண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு புடிவாதமாக நின்று இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறாரு. ரெண்டு பேருக்கும் ஒரு அழகான ஆண் குழந்தை பிறக்குது. குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தைய அந்த ரத்தத்தோட கொண்டு வந்து அந்த தாயிட்ட கொடுக்குறாங்க. தாய் வாங்கி அப்படி குழந்தைய வச்சிருந்து அப்புறம் குளிக்க வைக்க போகிறோன்ட்டு குழந்தைய கொடுத்து அனுப்ப போகும்போது குழந்தைய மாற்றிடுறாங்க. குளிக்க வச்சுட்டு கொண்டு வந்து அந்த குழந்தைய கொடுக்கும்போது அந்த தாய் வாங்கிட்டு சொல்கிறா, இது ஏன் குழந்தை கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இது யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்க. மருத்துவமனை நிர்வாகமும் நம்ப மாட்டேங்குது. அப்படிலாம் எங்கள் ஹாஸ்பிட்டல் நடக்க சான்ஸ் கிடையாது அப்படின்றாங்க. அதே மாதிரி அதர்வாலேருந்து அதர்வா அப்பா அம்மாலேருந்து யாருமே வந்து அந்த பொண்ணு பைத்தியமாச்சே அதனால் இப்படி தான் பேசும் அப்படின்னு சொல்லி நம்ப மாட்டேங்கிறாங்க. பட் ஒரு கட்டத்தில் பொண்டாட்டி பயிற்சி உண்மையாக இருக்குமோ அப்படின்ற கோணத்தில் அதர்வா வந்து நம்ம குழந்தை அப்போ எங்கே போயிருக்கு, யாருதா மாற்றினது அப்படின்னு சொல்லி தேட ஆரம்பிக்கிறாரு. இதுக்கு பின்னாடி யார் யார் இருக்கிறா, அந்த குழந்தைய வச்சு என்னென்ன பண்ணுறாங்க, அந்த குழந்தைக்கு எவ்வளோ விலை பேசி விற்கிறாங்க அப்படின்ற ஒரு மிகப்பெரிய பல கும்பல்களை கடக்கிறது தான் படத்துடைய கதை. அதர்வாவுக்கு வந்து அந்த படம் கம்பேக் அப்படின்னே சொல்லலாம். அதர்வாவுக்குள்ளே இப்படி ஒரு திறமை இருக்கா அப்படின்றத இந்த படத்தின் மூலமாக தான் நம்ம தெரிஞ்சுக்கலாம். படத்துடைய ஆரம்பத்தில் ஒரு இருபது நிமிஷங்க ரொம்ப பல்ல கடிச்சிட்டு உட்காரணும். அதுக்கப்புறம் சூடு பிடிக்கிற படம் முடிகிற வரைக்கும் நம்மளால் சீட்டை விட்டு எழுந்திருக்கவே முடியாது. இவ்வளவு ஏன் இடைவேளைக்கு கூட எழுந்து போய் ஒரு பாப்கார்ன் வாங்கிட்டு வந்து உட்காரலாமே அப்படின்ற எண்ணம் கூட வராத அளவுக்கு திரைக்கதை அமைப்பு, அப்படி ஒரு ஸ்பீடு, அதர்வாவோட நடிப்பு. மனுஷன் என்னமா நடிச்சிருக்கான் தெரியுமா? ம் பல படங்கள் நம்ம அதர்வாவோட ஆக்டிங்கை பார்த்துருப்போம். ஆனால் இவ்வளோ ஒரு பர்ஃபார்மன்ஸ்லாம் எந்த படத்துலையுமே கிடையாது. ஏன் பாலா சாரோட படத்தோட இவ்வளோ பர்ஃபார்மன்ஸ்லாம் கொடுக்கல. அந்த குழந்தைய தேடுற விதமாக இருக்கட்டும், அதுக்கு அவர் அந்த எமோஷனாக இருக்கட்டும், தான் பெற்ற உண்மையான புள்ள தொலைஞ்சா எந்த அளவுக்கு எமோஷனலாக எவ்வளோ டென்ஷனாக நம்ம தேடுவோமோ அந்த மாதிரி ஒரு நடிப்பை அதர்வா கொடுத்துருக்காப்புல. சண்டை காட்சியில் நடிச்சதாக இருக்கட்டும், அந்த குழந்தையை காணுன்ற ஆத்திரத்தில் ஒய்ஃபு கோவப்படும் போது இவர் அடங்கி போகிற விதமாக இருக்கட்டும், அவங்க அப்பா கிட்ட பேசுகிற தன்மையாக இருக்கட்டும், காவல்துறையிட்ட பேசுகிற அந்த பொறுப்பு உணர்வாக இருக்கட்டும், எல்லாமே வந்து சீன் பை சீன் வந்து அதர்வா வந்து நல்லா பிரமாதமாக பண்ணியிருக்காப்புல. அப்புறம் அந்த நிமிஷா சஜயன் அந்த ஹீரோயின் வந்து தமிழ் சினிமாவுக்கு ஒரு பொக்கிஷம் அப்படின்னே சொல்லலாம். அந்த பொண்ணு வந்து கேரளா பொண்ணு, நிறைய படங்களில் பண்ணியிருக்கு. இப்போ சமீபத்தோட சித்தா பண்ணியிருந்தாங்க, அப்புறம் ஜிகர்தண்டா டூ பண்ணியிருந்தாங்க. ஆனால் அந்த இடத்துல சித்தாவோட பேசப்பட்டாங்க. பட் இந்த படத்தில் அந்த பொண்ணுடைய ஒவ்வொரு அசைவுகளும் நடிச்சிருக்குங்க. பிரேம் பிரேம் அந்த பொண்ணு வந்து ரசிக்க வைக்கிறாங்க.
ஒரு குழந்தைய வாங்குற விதமாக இருக்கட்டும், அந்த குழந்தை எந்த தான் எந்த இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சீனாக இருக்கட்டும், பல இடங்களில் அதர்வா அந்த குழந்தைய தேடிட்டு வீட்டில் டென்ஷனாக வந்து உட்காந்துருப்பார். அந்த நேரத்தில் அம்மா காய்கறி வெட்டிக்கிட்டு இருக்கும், அந்த நேரத்தில் ஒரு கோவப்படுவாங்க, அந்த சீனாக இருக்கட்டும், இவங்க வளர்க்குற குழந்தை இன்னொரு பேரண்ட்ஸோடது அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய கொடுத்துடலான்னு பிளான் பண்ணி போய் கொடுத்துட்டு வந்து வீட்டில் ஒரு சீன் நடக்கும். கொடுக்க போகும்போது குழந்தைக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு, இப்போ அவன் என்ன பண்ணுறான்னு கே ஃபோன் பண்ணி கேட்போமா, நேரில் போய் பார்த்துட்டு வருவோமா அப்படின்ற மாதிரி அதர்வாட்ட பேசுகிற சீனாக இருக்கட்டும், இவ்வளோ தத்ரூபமாலாம் நடிக்க முடியுமா அப்படின்ற மாதிரி அந்த நிமிஷா சஜயனோட ஆக்டிங் வந்து ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சுங்க. என்னால் வந்து இப்படிலாம் ஒரு ஆக்ட்ரி இருக்காங்களா அப்படின்ற மாதிரி யோசிக்க வச்சுட்டாங்க. அதே மாதிரி பாலாஜி சக்திவேலோட கேரக்டர் ஒரு போலீஸ் காவல்துறையாக வராரு. இந்த கேஸ் அவர் கையில் போகும்போது நான் ஒரு பதினாறு நாள் ரிட்டையர்ட் ஆக போகிறோம்பா, என்கிட்டே அந்த கேஸை கொடுக்கிங்க அப்படின்ற மாதிரி வேண்டாம் வெறுப்பாக வாங்குவார். ஆனால் வாங்கிட்டு ஒரு தகப்பனோட வலியை புரிஞ்சுக்கிட்டு அந்த அதர்வா கூட சேர்ந்துக்கிட்டே ட்ராவல் பண்ணி எவ்வளோ நுணுக்கமாக வந்து அந்த திருடர்களை கண்டுபிடிக்கிறாங்க தெரியுமா? உண்மையிலே தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு காவல்துறையும் அவர் பாலாஜி சக்திவேல் மாதிரி அந்த கேஸ் தப்பு பண்ணுறவங்களை கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா குற்றங்களே இருக்காது, பெண்டிங் குற்றங்களே இருக்காது. அந்த அளவுக்கு நாட்டில் வந்து குற்றங்கள் குறைஞ்சிரும். அவ்வளோ அழகாக கோஆப்ரேட் பண்ணி எந்த இடத்துக்கு போலீஸ் தேவை, எந்த இடத்துக்கு போலீஸ் தேவையில்லை அப்படின்றதையும் ரொம்ப நுணுக்கமான விசாரணையில் சிறப்பான ஒரு நடிப்பை கொடுத்துருக்காரு பாலாஜி சக்திவேல். சிப்ரனோட மியூசிக் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்குது. காட்சி அமைப்புகள், கேமரா ஒர்க்கு எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. என்ன எல்லாருடைய நடிப்பும் சின்ன சின்ன கேரக்டரில் வந்தால் கூட எல்லாருடைய நடிப்பும் வந்து இந்த கேரக்டருக்கு இவங்க தான் பொருத்தமானவங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்ப அழகாக தத்துவமாக வந்து கேரக்டரை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இவங்க சொல்ல வந்த கதையை வந்து ரொம்ப தெளிவாக திரைக்கதை அமைச்சு சொன்னனால இந்த படம் வந்து ஆடியன்ஸ் மனசில் ஸ்ட்ராங்காக நின்றுச்சு அப்படின்னே சொல்லலாம். படத்துடைய கடைசி இருபது நிமிஷம் இருக்குங்க, யாராலையும் அசைய முடியாது. நம்ம வந்து ஒரு வீட்டில் ஒரு டென்ஷனில் வந்திருப்போம், நமக்கு ஒரு பிரச்சனை இருக்கும், நம்ம ஏதாவது ஒரு கடங்காரனுக்கு பதில் சொல்ல வேண்டியிருக்கும், அந்த டென்ஷனில் இருப்போம். எல்லாத்தையும் டோட்டலாக மறந்துட்டு அந்த படத்துக்குள்ளே மூழ்கிடுவோம். நம்ம புள்ள காணாமல் போனால் எந்த அளவுக்கு நம்ம ஃபீல் பண்ணுவோம், தேடுவோம் அப்படின்ற அளவுக்கு அந்த படத்துக்குள்ளே ஒரு இருபது நிமிஷம் கடைசியில் கடைசி தயவு செய்து யாரும் அந்த இருபது நிமிஷம் காட்சி மிஸ் பண்ணுறாதீங்க. நீங்கள் கொடுக்குற காசு அந்த கடைசி இருபது நிமிஷத்துக்கே ஒருத்துங்க. அப்படி ஒரு படபடப்பு, பரபரப்பு, டென்ஷனு. ஏன் நான்லாம் சீட்டின் நுனியில தான் உட்காந்துருந்தேன், என்ன நடக்க போகுது அடுத்து, என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. பா எப்படிங்க அதை இவ்வளோ கரெக்டாக எடிட்டிங் பண்ணி திரைக்கதை அமைச்சு எப்படி இவ்வளோ தூரம் கொண்டு போய் உட்கார வச்சாரு அப்படின்லாம் ரொம்ப எனக்கு இதாக இருக்குது. ஓகேங்களா? தயவு செய்து இந்த மாதிரி படங்களை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா நம்ம வந்து என்ன நினைப்போம், அதர்வா படம் தானே, இது இப்படி தான் இருக்கும், அப்படி தான் இருக்கும் அப்படி தான் நினைப்போம். நானும் அப்படி தான் அந்த எண்ணத்தில் தான் போனேன். ஆனால் அதர்வாவுக்கும் இப்படி நடிக்க தெரியுமா அப்படின்றதையும் இந்த படம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த நிமிஷா சஜயன் அப்படின்ற அந்த பொண்ணு நடித்த படத்தை சித்தாவை நான் மிஸ் பண்ணிட்டேன். ஆனால் இப்போ வருத்தப்படுறேன், ஏன்டா சித்தா படம் நம்ம பார்க்கல, இந்த மாதிரி ஒரு நல்ல நடிகை நடித்த படத்தை மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு அந்த பொண்ணுடைய தத்ரூபமான நடிப்புங்க. உண்மையிலே நான் படம் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்து நைட்டு தூங்கும் போது கூட இந்த மாதிரிலாம் நம்ம வாழ்க்கையில் நடக்குமா, நம்ம வளர்க்குற புள்ள நம்ம புள்ள தானா, இல்லை வேற யார் பிள்ளைய நம்ம வளர்த்துக்கிட்டு இருக்கோமா அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு அந்த படத்தில் நடந்துச்சுங்க.
இந்த படம் பார்த்தா உங்களுக்கும் அதே டென்ஷன், அதே ஃபீலு, அதே எண்ணங்களும் வரும். நம்மக்கிட்ட இருக்க நம்ம பிள்ளையா, இல்லை ஹாஸ்பிட்டலில் கடத்தி மாற்றி கீத்தி அமுச்சு விட்டாங்களா அப்படின்ட்டு. இந்த நரபலியை பற்றி சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து குழந்தை கடத்தலை பற்றி சொல்லியிருக்காங்க. நம்ம குழந்தை கடத்தலை பற்றி பல படங்களில் பார்த்துருப்போம். ஆனால் இந்த மாதிரி எந்த படத்துலையும் சொல்லலை. எந்த இடத்துலையும் தொய்வு இல்லாமல், ஒரு சலிப்பு தட்டாமல், ஸ்பீடு குறையாமல் எந்த படத்துலையுமே இந்த குழந்தை கடத்தலை பற்றி சொல்லவே இல்லை. பல படங்கள் நம்ம பார்த்துருக்கோம் குழந்தை கடத்தலை பற்றி. ஆனால் இந்த இவ்வளோ தெளிவாக, தெள்ள தெளிவாக நம்மளுடைய குழந்தை மிஸ் ஆகிட்டா நம்ம எந்த அளவுக்கு ரிஸ்க் எடுத்து தேடுவோமோ அந்த அளவுக்கு நம்மளும் அந்த கதையோட ஒண்டி போய் தேடுற அளவுக்கு திரைக்கதை அமைச்சு தேட வச்சது வந்தாங்க. ரொம்ப பிரமாதமாக இருக்குது. ஆனால் படத்துடைய இருபது நிமிஷ காட்சி, ஆரம்பத்தில் இருபது நிமிஷ காட்சி வந்து நம்ம கொஞ்சம் பொறுமையாக அட்ஜஸ்ட் பண்ணிட்டு உட்காரணும். பல பேர் உட்காராமல் எழுந்து என்னடா படம் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போயிடுவாங்க. தயவு செய்து நல்ல படத்தை மிஸ் பண்ணிட்டோன்னு அப்புறம் ஃபீல் பண்ணுவீங்க நீங்கள். அதனால் ஒரு ஒரு சில காட்சி அமைப்புகளை தவிர இந்த படத்தில் எல்லாமே பிரமாதங்க. எதையுமே குறை சொல்ல முடியாது. மியூசிக்காக இருக்கட்டும், பேக்ரவுண்ட் ஸ்கோராக இருக்கட்டும், திரைக்கதை அமைப்பாக இருக்கட்டும், படமாக்கிய விதமாக இருக்கட்டும், ஆர்டிஸ்ட் நடிச்சதாக இருக்கட்டும், எல்லாமே பக்கா பிரமாதம். அறுபது சீனில் ஒரு பத்து சீன் நல்லா இருந்தாலே வந்து படம் ஹிட்டு அப்படிம்பாங்க. ஆனால் இந்த படத்தில் அறுபது சீனில் ஐம்பது சீன் நல்லா இருக்குன்னு சொல்லலாம். அவ்வளோ பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. நான் தயவு செய்து இந்த வார ஜாக்பாட், இந்த வார வெற்றி விழா கொண்டாடக்கூடிய படமான DNA படத்தை எல்லாரும் தேட்டரில் கண்டு களிக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த மாதிரி நிறைய படங்கள் நம்ம தமிழ் தமிழ் சினிமாவுக்கு வரது கிடையாது. இந்த மாதிரி படங்களுக்கு நீங்கள் ஆதரவு கொடுத்தீங்கன்னா இதை மாதிரி கதை அமைப்புகள் கொண்ட அதிக படங்கள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் எல்லாரும் DNA சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு சிறப்பான படங்க. ஒரு நல்ல படம் பார்த்தா ஒரு ஃபீல் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் எல்லாருக்கும் ஒரு நல்ல படம் பார்த்த ஃபீல் வேணும் அப்படின்னா தயவு செய்து எல்லாம் DNA படத்துக்கு போங்க. மன மகிழ்ச்சியோட ஒரு நல்ல படம் பார்த்த திருப்தியோட நீங்கள் வெளியே வருவீங்க. அதுக்கு நான் கேரண்டி.